lokesh kanagaraj உக்கு டாட்டா காட்டின சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டாருக்கே டாட்டா காட்டின சுந்தர் சி. rajinikanth அப்புறம் கமல்ஹாசன் இணைஞ்சு நடிக்க போற படத்தை lokesh kanagaraj இயக்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில டைரக்டர் எல்லாம் இன்னும் முடிவு பண்ணல அப்படின்னு பெரிய முற்றுப்புள்ளிய rajinikanth வச்சாரு. அமீர்கானை வச்சு இயக்கக்கூடிய படத்தை கூட coolie படத்தோட ரிசல்ட்னால lokesh kanagaraj கைவிட்டு போனதா தகவல்கள் கசிஞ்சுது. இந்த நிலையில போன வாரம் சுந்தர் சி இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் நடிக்க போறாரு, கமல் தயாரிக்கிறாரு அப்படின்னு சந்தோஷமான அப்டேட் வெளியாச்சு. ஆனா அதுக்குள்ள யார் கண்டுபட்டுச்சோ தெரியல, thalaivar one seventy three படத்தை சுந்தர் சி இயக்க போறதில்ல அப்படின்னு டாட்டா காட்டிட்டாரு. இந்த நிலையில thalaivar one seventy three படத்தை எந்த இயக்குனர் இயக்க போறாரு அப்படிங்கிற இன்சைட் ரிப்போர்ட்டுகள் இப்போ கசிஞ்சிருக்கு. சுந்தர் சி இயக்கத்துல rajinikanth நடிச்சு சூப்பர் ஹிட்டான அருணாச்சலம் படத்துக்கு பின்னாடி பல வருஷங்களா டாப் ஹீரோக்களை வச்சே சுந்தர் சி படங்களை இயக்காம இருந்துட்டு வந்த நிலையில rajinikanth இயக்கக்கூடிய வாய்ப்பு அல்வா மாதிரி கிடைச்சும் ஆள விடுப்பா அருணாச்சலம் அப்படின்னு சுந்தர் சி தலை தெறிக்க ஓடக்கூடிய அளவுக்கு என்ன சம்பவம் பின்னணியில நடந்துச்சு அப்படிங்கறதா kollywood டோட மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. சங்கரை தொடர்ந்து rajinikanth உக்கு சரியான தீனி போடக்கூடிய கதையை இயக்க முடியாம பா ரஞ்சித், ஏ ஆர் முருகதாஸ், சிறுத்தை சிவா மாதிரியான பல பேர் திணறின நிலையில நெல்சன் அந்த குதிரைய மறுபடியும் ஜெயிக்கிற குதிரையா மாத்த முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லி ஜெயிலர் படத்தின் மூலமா அதை நிரூபிச்சும் காட்டினாரு. coolie படத்தின் மூலமா லோகேஷ் கனகராஜால கூட rajinikanth உக்கான கதைய கட்டமைக்க முடியல. ஜெயிலர் டூவிலையும் நெல்சன் அதே வேலைய சிறப்பா செஞ்சிருப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில rajinikanth ஓட thalaivar one seventy three படத்தை கமல் தயாரிக்க போறதாவும் அந்த படத்தை சுந்தர் சி இயக்க போறதாவும் போன வாரம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாச்சு. அந்த படத்தை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் பண்ண போறதாவும் அறிவிச்சிருந்தாங்க. சுந்தர் சி ரஜினிக்காக ஒரு கதையை ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. அத வாய்ப்பு வர்றப்போ rajini கிட்ட சொல்லலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துலதான் rajini கிட்ட இருந்து அழைப்பு வர சுந்தர் சி அந்த கதையை ரஜினிக்கு சொல்லியிருக்காரு. கதை ரஜினிக்கு ரொம்பவே பிடிச்சிட்டதால ஓகே சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை கமல்ஹாசனோட சொந்த தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கும் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இது கமலுக்கே ரொம்ப பெரிய அதிர்ச்சி தான். ஆனா இப்போ சுந்தர் சி முன் வச்ச கால பின் வச்ச நிலையில இப்போ இயக்குனர் வெங்கட் பிரபு thalaivar one seventy three படத்தை இயக்க போறதா இன்சைட் ரிப்போர்ட்டுகள் கசிஞ்சிருக்கு. ரசிகர்கள் கார்த்திக் சுப்புராஜ் தலைவரை இயக்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கூடிய சீக்கிரமே ராஜ்கமல் நிறுவனம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை வெளியிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்பதான் தெரியும் thalaivar one seventy three படத்தோட டைரக்டர் யாரு அப்படிங்கிறது.